இன்றைக்கு இந்த விழா ஒன்று, இந்த இயக்கத்தை ஆரம்பித்து தந்த நிறுவனருக்கான அந்த நாள் இந்த நாள். அதே போன்று விருது வழங்கக்கூடிய இந்த நிகழ்வு, அதே போன்று நமக்கான ஒரு வெப்சைட் ஆல்மோஸ்ட் அதர் ஸ்டேட்ஸ்ல இப்ப கேரளா, ராஜஸ்தான்லாம் ஆரம்பிச்சுட்டாங்க. நாம எப்ப ஆரம்பிக்க போகிறோம் என்று சொன்னவுடன் இன்றைக்கு அதற்கான ஏற்பாடையும் நாங்கள் செய்திருக்கின்றோம். ஏறத்தாழ ஒரு முப்பெரும் விழாவாக இன்றைக்கு இது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நைன்டீன் பிப்டிஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல தான் அது திருச்சியாக இருந்தாலும், தஞ்சையாக இருந்தாலும், கரூராக இருந்தாலும், திருநெல்வேலியாக இருந்தாலும், மாமல்லபுரமாக இருந்தாலும் இங்கெல்லாம் இந்த இயக்கம் செயல்பட தொடங்கியது. இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் பத்து லட்சத்தையும் கடந்து இன்றைக்கு நம்முடைய மாணவ செல்வங்கள் இந்த இயக்கத்திலே தங்களை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து நாம் பயணிப்போம். இந்த விருது என்பது ஏதோ இங்க இருக்கின்ற இந்த ஒன்பதாயிரம் மாணவர்களுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற கிட்டத்தட்ட எழுபத்தி ஐயாயிரம் மாணவ செல்வங்களுக்கு வழங்கப்படவிருக்கிறது என்பதே நமக்கான ஒரு மிகப்பெரிய பெருமை. இந்த ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் எங்களுக்கு வழங்கியிருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த நேரத்தில் எங்களுடைய இயக்கத்தின் சார்பாக எங்களுடைய நன்றிகளை தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன்.